கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள எம். குன்னத்தூர் கிராமத்தில் அலமேலு மங்கா சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலின் கார்த்திகை பஞ்சமி சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அலமேலு மங்கம்மாவுடன் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு புஷ்ப அலங்காரத்துடன் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. சக்கரத்தாழ்வாருக்கு பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட திரவியங்களால் அபிஷேகம் செய்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு தெப்பக்குளத்திற்கு வந்தடைந்தனர். பின்பு ஆயிரக்கணக்கான பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷங்களுடன் சக்கரத்தாழ்வார் குளத்தில் இறங்கி புனித நீராடினர். இந்த நிகழ்ச்சியில் குன்னத்தூர், கிளியூர், ரகுநாதபுரம், நந்தாமூர், தாமல் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து 5000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு புனித நீராடினர். தொடர்ந்து பக்தர்கள் எடைக்கு எடை பணம் செலுத்தி துலாபாரம் செய்தனர். மேலும் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு காலை முதலே அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.